ரிட்டையர் ஆயாச்சா வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல பிளாட் வாங்கிக்கோ ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ அப்படத்தை தப்பாமல் வந்திருக்காய் இந்த வரங்களை கேட்டு எனக்காக வாட்ட கடமை இந்திய திரிப்போம் இருவர் கொள்கை எடுத்துவிடுங்கள் என்று கேட்கிறார்கள் அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நாம் வந்திருக்கிறோம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவர் தமிழகத்தின் முதல்வர் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அன்பு தலைவர் தளபதியார் அவர்களே கழகத்தினுடைய பொருளாளர் இனிய நண்பர் பால் அவர்களே அமைப்பு முதன்மை செயலாளர் நேர் அவர்களே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களே இந்த மாபெரும் விழாவில் இயக்கத்துக்கு தாங்கள் உழைத்த உழைப்பை கழகம் கவனித்து இன்றைக்கு தலைவர் அவர்கள் விருதனை வழங்கியிருக்கிறார்கள் அந்த விருதனை பெற்றிருக்கக்கூடிய இனிய நண்பர்களே சட்டமன்ற நாடாளுமன்ற மாவட்ட கழக பேரூர் கிழக்கழக செயலாளர்களே வெள்ளம்பூர் குமிந்திருக்கிற நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் இந்த விழாவில் நான் தலைமை உரை என்றாலும் என்னுடைய நண்பர்கள் இன்றைக்கு பல்வேறு விருதுகளை பெற்றிருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ராமநாதன் அவர்கள் எங்களோடு சட்டக்கல்லூரியில் படித்தவர் டாக்டர் ஜெகத் ரட்சிகர் அவர்கள் அவர் ஒரு கௌரி காலேஜில் படித்துவிட்டு வந்தவர் அடுத்து இருக்கின்ற பழனி மாணிக்கம் சட்டக்கல்லூரியில் எங்களோடு படித்தவர் நான் மாணவனி செயலராக இருக்கும் போது என்னோடு பணியாற்றியவர் அதே போன்று தம்பிதாசன் அவர்கள் நானும் ரகுமான் கானும் கோஷன்பாக்கிலே பக்கத்து பக்கத்து வீடுகளாக இருந்த பொழுது அவர் ரகுமான் கானுடைய வளர்ப்பிலே பிள்ளை அதே நிலைதான் எனக்கும் அவருக்கும் ராஜன் அவர்கள் நீண்ட நெடுங்காலமாக ஒரு சக பேச்சாளர் என்ற முறையில் நான் அவருடைய ரசிகன் எல்லாவற்றுக்கும் மேலாக இதில் ஒரு அம்மையார் வராவிட்டாலும் அந்த அம்மையாரை பற்றி கலைஞர் தளபதி அவர்கள் நிறைய சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் எனவே இந்திய போராட்டத்தில் என்னோடு களத்தில் நின்றவர்கள் இன்றைக்கு இந்த எல்லாம் பெறுகிறார்கள் என்பதிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு இயக்கத்தில் உழைத்தவர்களை பாடுபட்டவர்களை தன்னலங்கராது இருந்தவர்களை எல்லாம் கண்டுபிடித்து அவர்களுக்கு விருது வழங்குகின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் வகுத்துக் கொடுத்தார்கள் அதில் கொஞ்சம் கூட பிசகாமல் நம்முடைய தளபதி அவர்கள் அந்த பணியை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கார்கள் எனக்கு மற்றவர்களையெல்லாம் இந்த தகுதிக்கு பொறுக்கியதில் எனக்கு ஆச்சரியம் இல்லை ஆனால் ராமநாதனை அவர் கண்டுபிடித்தது எனக்கு பெரிய ஆச்சரியம் காரணம் ராமநாதன் கட்சியிலே தீவிரமானவர் கொள்கை பிடிப்புள்ளவர் எதற்கும் பயப்பட மாட்டார் ஆனால் அடக்கமானவர் பத்து பேருக்கு அப்புறம் தள்ளிதான் நிற்பார் கல்லூரியிலே அப்படித்தான் ஆனால் மிசாவில் இருந்தவர் இவரை நம்முடைய தலைவர் நெஞ்சிலே நிறுத்தி ராமநாதனுடைய பெயரை அன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுது நம்முடைய தலைமை கழகத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த ஊர்ல இன்னொரு ராமநாதன் உண்டு மனோர் ராமநாதன் அந்த நிலை வந்துவிடக் கூடாது என்பதை கேட்டு திருப்பி இல்லை இல்லையா மிசாவில் இருந்த ராமநாதன் பார்லிமெண்டில் நின்றவர் என்று அடித்து சொன்னாரே தளபதி அவர்களே இந்த ஒன்றே என்னை கிருகிருக்க வைத்து விட்டார் இது அவருக்கு மட்டும்தான் சொந்தம் என்றது யாருக்கு தலைவருக்கு இல்லை அப்படத்தில் தப்பாமல் வந்திருக்காய் இந்த வரங்களை கேட்டு எனக்காக வாட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆண்டுகள் இந்த ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்முடைய பாட்டான் கட்சிக்கு சேர்த்து வெள்ளுடை வேந்தர் தியாகராய் அறிவித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிராமணர்லாத அறிக்கை வைத்தால் நூறாண்டு காலமாகிறது ஆக நூறாண்டு காலம் ஒரு இயக்கம் தொடர்ந்து பல்வேறு பேர்களிலே இருந்தாலும் கொள்கையிலே மாறாமல் இருந்தது உலகத்திலே இந்த கட்சி மட்டும்தான் இதற்கு அடிப்படை என்ன எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ விதமான போராட்டங்கள் வேலை கேட்டு போராட்டம் நடந்திருக்கிறது மன்னரை வீழ்த்தி குடியாட்சி வேண்டும் என்று போராட்டம் நடந்திருக்கிறது சோற்றுக்காக போராட்டம் நடந்திருக்கிறது நிலவரிக்காக போராட்டம் ஆனால் நடந்திருக்கிறது சுயமரியாதைக்காக போராட்டத்தை ஆரம்பித்தது திராவிட இயக்கம் அந்த சுயமரியாதையை அந்த வித்தை ஆண்டுக்காண்டு கட்டி காத்து வந்து வந்திருக்கிறோம் அந்த வகையிலே தான் இன்றைக்கும் இந்த கட்சி இந்த கட்சிக்கு அது மட்டும் மட்டுமல்லாம இன்னொன்று இந்த கட்சி என்ன சாதித்தது நேரம் சாதித்தது என்று கேட்டால் இடுப்பில கட்டிய துண்டை தோளிலே போட வைத்த கட்சி இந்த திராவிட இந்த கட்சி திராவிட இயக்கம் தான் எனக்கு நம்மளை செருப்பு போட வைத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம் தான் நம்மை கால் முட்ட வேட்டி கட்ட வைத்திருக்கிறார் இந்த திராவிட இயக்கம் தான் கோயிலுக்குள் உணர வைத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கம் தான் ஆட்சி பலத்தில் அமர்ந்து முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் இருக்க காரியத்தை செய்திருக்கிறார் இது திராவிட இயக்கம் செய்திருக்க மகத்தான காரியங்கள் ஆனாலும் நம்முடைய பகை விட்டு விட்டதா அன்றைக்கு ராஜகோபால் ஆச்சாரியார் இந்திய தென்னு கொடுத்திருந்தார் பகை ஒழிந்ததா இல்லையே இப்போது மீண்டும் இந்தியத்தில் இப்போ இருவர் கொள்கையை எடுத்துவிடுங்கள் என்று கேட்கிறார்கள் அதே போராட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டிய நிலைக்கு நாம் வந்திருக்கிறோம் கொள்வீச்சு இருக்கிறது என்று சொன்னோமோ அதே ஜாதி தான் இன்றைக்கும் மறைமுகமான பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறது சொல்லுகிறேன் டெல்லியில் சர்க்கார் ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறார்கள் அந்த கமிட்டி எதற்காக இந்தியாவினுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்கு ரீரைட் செய்வதற்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள் அந்த சரித்திரத்தில் என்ன கேடு இதுவரையில் அரோபா முகாரோ திராவிட நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் ஆனால் இந்த கமிட்டி என்ன சொல்லுகிறார் பின்னாடி சொல்கின்றால் இல்லை இல்லை அது பிராமண ஆரியருடைய நாகரிகம் என்று அதற்கு அல்ல சரஸ்வதி நாகரிகம் என்று சரஸ்வதி எங்கே வந்தால் அலகாபாத்தில் வந்தால் மூணு நதி ஓடுகிறது ரெண்டு நதி பேர் சொன்னான் மூணாவது நதி என்றும் அது கண்ணுக்குள் ஓடுகிறான் அந்த சரஸ்வதி நாகரிகம் என்று இன்னைக்கு சொல்லுகிறார் அப்படி அந்த கம்பெனியில் அவர்கள் பதினேழு பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் மூன்று பெண்கள் பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது அதில் மூன்று பேர் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் மூன்று பேர் மிச்சம் பதினாலு பேர் மொத்த பேரும் பிராமணர்கள் பிராமணர்கள் இந்தியாவினுடைய சரித்திரத்தை எழுதுவதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுகிறது கமிட்டிய போட்டு பார்த்தார்கள் ஒரு ஆள் குறையுது அப்போ பிறகு தேடி தேடி பார்த்து அந்த ஆளை எங்கே போய் கண்டுபிடித்தார்கள் என்றால் கனடாவிலே ஒரு பிராமணர் தான் அவர் என்ன செய்து கொண்டிருந்தானா தெரியுமா இஸ் தி ப்ரசெண்ட் ஆஃப் கெனடியன் சாப்டர் ஆப் பிராமின் இன்டர்நேஷனல் அண்ட் ஹெட் ஆஃப் இயர் டெல்லி க கனடாவில் இருக்கிற பிராமண சங்கத்தின் தலைவர் அவனை கண்டுபிடித்து ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்காரு ஆக மறுபடியும் பழைய பல்லவியை நாம் பாட வேண்டியதாக இருக்கும் இதே நிலை நீடித்தால் பிஜேபி தொடர் போகுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது அதற்காக தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பலர் பட்டாளங்களை கூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார் கடைசியாக ஒன்று அவர்களே என்னை விட நீங்கள் இறைய வந்தார் ஆனால் இன்றைக்கு நீங்கள் பெற்றிருக்கிற பேர் புகழ் அவ்வளவும் எங்கேயோ போய் இருக்கிறீர்கள் அமெரிக்கா நாட்டில் லாஸ் ஏஞ்சல் நகரத்திலும் மற்ற கலிபோர்னியாவிலும் நீங்கள் போகிற பொழுது அங்குள்ள தமிழர்கள் உங்களை வாழ்த்திய வாழ்த்து தொழிலதிபர்கள் உங்கள் காட்டிய அன்பு அங்கு நான் ஒரு திராவிடன் பிற்படுத்தப்பட்டவன் பேக்வர்ட் என்று சொல்லாமல் நிமிர்ந்து நின்று தமிழ்நாட்டின் பெருமை விட்டு வந்திருக்கிறீர்கள் அந்த காட்சியை நான் கோபால பொருத்து விசுவாசி என்பது உங்களுக்கு தெரியும் நான் அழுதேன் என் தலைவர் மட்டும் இன்றைக்கு இருந்திருந்தார் எப்படி மகிழ்ச்சி நிற்பார் என்று எனக்கு தெரியும் எனவே நான் தளபதி கொண்டு சொல்கிறேன் நீங்கள்தான் எங்களுடைய கட்சகர் நீங்கள்தான் திமுக கழகத்தினுடைய கர்த்தா நீங்கள்தான் தமிழ்மொழி தலுகத்தை மாற்றாமல் கட்டு மாற்றி பாதுகாக்க வேண்டியவர் எங்களுக்கு எல்லாம் நீங்களாக இருக்கிறீர்கள் உங்களை வாழ்த்த வேண்டும் என்ற ஆசை ஐயனாக என்று சொல்லுகிறேன் நண்பர்களே நான் மட்டும் வாழ்த்தினால் போதாது நான் தளபதியே என்று சொல்லுவேன் ஒவ்வொருவரும் கையை உயர்த்தி வாழ்க என்று சொல்ல வேண்டும் கையை தூக்காத கூட்டணி தளபதி அவர்கள் தளபதி அவர்கள் நன்றி வணக்கம் ரிட்டையர் ஆயாச்சா வண்டலூர் எலமெண்ட்ஸ் மதுரம்ல பிளாட் வாங்கிக்கோங்கோ ரிட்டையர்ட் லைஃபா ஆனந்தமா என்ஜாய் பண்ணுங்கோ